இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது பஸ்ஸோ ட்ரெயினோ இல்லை, ஃப்ளைட்டு. பல்லாவரத்துக்குள்ளேயே இவ்வளோ தூரம் உள்ளே போயிருக்குடா. அப்போ மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு என்ன நிலைமையில இருந்திருக்கும். அதை வெளியிலேருந்து பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும். அந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆகி தண்ணியில் சீறி பாயும்போது ஃப்ளைட்டுக்கு உள்ளே ஒருத்தன் உட்காந்துருப்பான் பத்தியா, அவன் நிலைமையை நினச்சிப்பார். இது ஒருத்தர் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகாமல் எப்படி லேண்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தப்போ எடுத்த ஒரு வீடியோ. இந்த மேகமூட்டத்துடன் காணப்படும், மேகமூட்டத்துடன் காணப்படும் பாங்கல்ல, அது இதுதான், வேறு எதுவும் இல்லை. மேலேருந்து அவர் கீழே பார்க்குறப்ப எது ஏர்போர்ட்டு, எது வெளியூர், எது உள்ளூர் எல்லாமே ஒரே தண்ணி மயமாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் உண்மையிலே உள்ளே இருக்கிறவங்களோட மன நிலைமை அப்படின்றது ரொம்ப மோசம். இப்போ ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லோரும் டென்ஷன் ஆகுறாங்கல்ல உள்ளே போகிறப்ப. உண்மையில் அவங்க டென்ஷன் அவங்களுக்கு. ஆனால் அந்த ஃப்ளைட்டுக்கு மேலே, அதாவது ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இருக்கிறவனுக்கு எப்படி யார் இது ஏரோப்ளேனுக்கு உள்ளே போகிறதுன்றது பிரச்சனை. ஏரோப்ளேனுக்கு உள்ளே இருக்கிறவனுக்கு எப்படி ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வர்றதுன்றது பிரச்சனை. இந்த ரெண்டுமே நடந்தது. இப்போ ஏகப்பட்ட ஃப்ளைட்ஸு கேன்சலு பயங்கரமாக. இப்படித்தான், அதாவது மேலேருந்து இந்த ஆங்கிளை இவ்வளவு கிளியராக, அதாவது பயங்கர மேகம் இருக்குன்னாங்க, பட் ஆனால் இவ்வளவு கிளியராக எப்படி எடுக்க முடிஞ்சுன்னு தெரியல. எடுத்து உண்மையில அந்த மனுஷன் வேண்டிக்கிட்டே இந்த ஆக்சுவலி ஒரிஜினல் ஆடியோ எப்படி இருந்துச்சுன்னா, எப்படி இறங்க போகிறோன்னு தெரியலை, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னு தான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கூட ஏர்போர்ட்டு தான், வேறு எதுவும் கிடையாது. ஏதோ ஏரின்னுலாம் நினச்சிடாதீங்க. ஒரு ஏர்போர்ட்டு ஏரியா மாதிரி இருக்குது. அதாவது ஏர்போர்ட்டு ஹார்பராக மாறின ஒரு தருணம். அங்கே உள்ளே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல், ஏன்னா அந்த ஃப்ளைட்டு ரன்வே இன்வே அதெல்லாம் அடுத்து இறங்குறவங்கள இந்த கார்கோவில் இருக்கிறத எல்லாத்தையும் அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது, உள்ளே இருக்கிறவங்களோட பிரச்சனை என்னென்னு வெளியில் நிற்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் காசு கட்டியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன், எனக்கு எங்கடா டிக்கெட்டு ஃப்ளைட்டை ஏறான்னு தான் சொல்லுவாங்க. இதில் எங்கே ஃப்ளைட்டை எடுக்கிறது? அவன் கேட்ட பைலட்டு பயந்து போய் படுத்து கிடப்பாப்புல, என்னடா விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களான்ட்டு. இந்த அளவுக்கு தான் ஏர்போர்ட் இருக்குது. ஆனால் ஜஸ்ட்டு ஒரு நாள் தான் இந்த ஆக்சுவலி இந்த மழை ரொம்ப கனமழையாக இருந்தது. ஒரு நாள் தான் வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு நாளில் புரிச்சு மேய்ஞ்சிருச்சு, எல்லாமே மிதக்குது சார். ஒன்றும் பண்ண முடியாமல் உள்ளுக்குள்ளே தெரிஞ்சிருக்காங்க அவ்வளோ பேர் ஏர்போர்ட்டில். காய அத்தனை பயல்களும் கஷ்டப்படுறாங்கன்னு வைங்களேன். அதாவது எந்தெந்த இடத்துல வேலை இந்த அதாவது சர்வீஸில் இருக்க அவ்வளோ பேரும் திணறி இருக்காங்க இந்த மழைக்கு. ஆனால் இது இப்போதைக்கு ஃப்ளைட்டு சரியாக இருக்குமான்னு கேட்டால் நியாயமாக ஆயிருக்கணும் ஏர்போர்ட்டு. ஆனால் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்க. எப்போ பார்த்தாலும் டிசம்பர் நவம்பர் டிசம்பர் வந்துட்டாலே மிதக்கிறது தான் தலையெழுத்து அப்படின்றத மாற்றி கொஞ்சம் நடக்கிறதுக்கு எங்கேயாச்சும் கொஞ்சம் வழி காமிங்க.